ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம Bigg Boss 8 Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss 8 Tamil. So ஏற்கனவே நான் சொன்ன மாதிரியே ஹோஸ்ட் யார் அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ யார், எப்போ ப்ரொமோ ஷூட் அப்படின்ற பற்றியும் எக்ஸ்க்ளூசிவான ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றியும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் Bigg Boss 8 Tamil கண்டஸ்டன்ஸோட உறுதியான ஒரு 4 பேருடைய பெயர் வந்து வெளியே இருக்குது. ஸோ அது யார், என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம இன் டீட்டெயிலாக நம்ம கண்டிப்பாக வந்து செக் பண்ணலாம். ஸோ அதை பற்றியும் வந்து விரிவாக வந்து நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம் நேற்று வீடியோவில், அதாவது Disney Hotstar, Jio Cinema ரெண்டுமே வந்து ஒரே இதாக மாறப்போகுது. அதே மாதிரி விஜய் டிவி வந்து ஜியோ வந்து ஓவர்டேக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பேசியிருந்தோம். ஆனால் இந்த வருஷத்துலேருந்து அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இந்த வருஷத்துலேருந்து சொல்லவே இல்லை. இந்த வருஷம் அது வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ஸில் வந்து இருக்குது. எண்டமால் ஷைன் விஜய் டிவி கிட்ட அக்ரிமெண்ட் கிட்டத்தட்ட 8 வருஷம். ஸோ Bigg Boss 8 முடிஞ்ச பிறகு தான், நேற்று என்னோட வீடியோ நீங்கள் தெளிவாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ 8 இயர்ஸ் முடிஞ்ச பிறகு அடுத்த வருஷம் அவங்க விஜய் டிவிக்கும் வந்து பேர் இருந்துச்சுன்னா பண்ணலாம். இல்லை ஜியோ சினிமாவால் இப்போதைக்கு மாற்ற முடியாது, ஏன்னா கான்ட்ராக்ட் வந்து அவங்ககிட்ட இருக்குது அப்படின்றதுனால நெக்ஸ்ட் இயர்லேருந்து தான் நான் சொன்னேன். ஓகேவா? அது வந்து இந்த வருஷமா பிரதர், இந்த வருஷமா அப்படின்றீங்க. இந்த வருஷம் கிடையாது, நெக்ஸ்ட் இயர் தான் வந்து பாயிண்ட்டு. பட் மாறிடுச்சு. அதாவது பிக் பாஸை வந்து அவங்க வந்து மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். என்ன ஷைன் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாருக்காவது கொடுத்து தான் ஆகணும். ஜியோ சினிமா வந்து வாங்கியாச்சு, சைன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் அப்டேட். மர்ஜர் வந்து ஹேப்பன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. விஜய் குரூப்பை ஜியோ சினிமா நம்ம அம்பானி வாங்கிட்டார் அப்படிங்கிறது தான் வந்து மறுக்க முடியாத உண்மை. இது நிறைய ஆர்டிகல்ஸ்லேயும் வந்து வந்துருச்சு. ஸோ ஷேரும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து டெவலப் ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இப்போது சன் டிவியோ இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் இருக்க டிவிஸாக இருக்கட்டும், அவங்க வந்து எப்படி அதை இம்பேக்ட்ஃபுல்லாக வந்து க்ரியேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா விஜய் டிவி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காம்படிஷனாக இருந்துச்சு. இப்போ வரைக்குமே சன் டிவியோட விஜய் டிவியோடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்மலாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம Bigg Boss 8 முடிஞ்ச பிறகு அடுத்து இன்னொரு டிவிக்கு வந்து அது ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு அப்படின்னா கமல் சார் மீண்டும் வருவதற்கும் வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ தற்காலிகமான பிரேக் தான் கமல் சார் எடுத்திருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலமாக சொல்ல வரேன். ஸோ இதை பற்றி நம்ம பேசுவோம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே Bigg Boss 8 தமிழுக்கான ஹோஸ்ட் அது யார், என்ன ஆச்சு, என்ன அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி. ஸோ அதற்கு ஒரு விடை வந்து கிடைத்து விட்டது. ஸோ விஜய் சேதுபதி ஆல்மோஸ்ட் 90% சொல்லியிருந்தோம் நம்ம. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு அப்படிங்கிறது தான். ஸோ ப்ரொமோ ஷூட் எப்படி வந்து டீகோட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ப்ரொமோ டீம்னு ஒன்று இருப்பாங்க ஸ்டார் விஜயில். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு. ஸோ அதற்கான சம்மந்தமான மீட்டிங் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் விஜய் ஆஃபீஸில் நடந்திருக்கு அப்படின்ற அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அது நமக்கு எப்போ மெட்டீரியலைஸ் ஆகுதோ, அவங்க வந்து எப்போ அதை ஃபைனல் பண்ணுறாங்களோ அப்போ தான் ஷூட்டிங்கே நடக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிலேடாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சீசனுக்கு வந்து இருக்குது. ஸோ அக்டோபர் 6லேருந்து அக்டோபர் 13க்கு ஒரு ஒரு வாரம் வந்து தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் நான் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா இன்னும் ப்ரொமோவே வந்து எடுக்கலை அப்படிங்கிறப்ப, ஏன்னா ஐ லோகோ ரிவீல் புது ஹோஸ்ட்டோட தான் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஏன்னா கமல் சார் வந்து ஐ லோகோ வந்து எப்பயுமே அவர் ஒரு டைலாக் பேசிட்டு அப்படி காமிப்பார், அந்த மாதிரி வரும். இல்லை ஒரு சொடக்கு போடுவார், ஐலேருந்து அப்படியே ஜூம் போயிட்டு உள்ளேருந்து ஐ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வரும். ஸோ அப்படிலாம் வந்து இல்லாமல் இந்த வட்டம் வந்து எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதை பார்ப்போம். ஒரு சின்ன வாய்ஸ் ஓவர் மாதிரி ஏதாவது வந்து விஜய் சேதுபதி அவர்களுடைய ஒரு டைலாக் வச்சு அந்த மாதிரி வந்து வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக இந்த வாரம் முடிவில் வரும் அப்படிங்கிறது சொன்னாங்க. ஆனால் இன்னும் இவங்க டிஸ்கஷன் பண்ணி அதை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அதை எடிட் பண்ணி எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் முதல் வாரம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோவை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட். இது வரைக்கும் நமக்கு வந்து அதுதான். ஓகேவா? ஸோ நயன்தாரா ரூல்ட் அவுட், அவ்வளோதான். இனிமேல் நயன்தாரா வந்து நீ போட்டிக்குள்ளேயே கிடையாது, கூடி போயிரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓட வச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரி, இப்போ யார் அந்த ஃபைனலான 4 கண்டஸ்டன்ஸ் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஏன்னா அது வந்து கன்ஃபார்ம்டாக நமக்கு கிடைத்த தகவலின்படி முதல் கண்டஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அருண். ஸோ அருண் வந்து பாரதி கண்ணம்மா நம்ம சீரியலில் வந்து வேறு லெவலில் அந்த பொண்ணு பையன் தூக்கிட்டு போகும்போது வீட்டில் உட்காந்து மூஞ்சி ஊன்னு வச்சு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரோல் பண்ண ஒரு நபர். அப்புறம் நிறையா ட்ரை பண்ணார். அர்ச்சனாவுடைய பாய் ஃப்ரெண்டு வேறு இவர். ஸோ கூடுதல் ஆடட் அட்வான்டேஜ் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் அவர் முதல் கன்ஃபார்ம் கண்டஸ்டண்ட்டாக நமக்கு வந்து தகவல் வருது. ஸோ இரண்டாவது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபரீனா அசட். ஸோ ஃபரீனா பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ். அவங்க குக் வித் கோமாளியில் வந்துட்டு அவங்க வந்து ஒரு பெர்ஃபார்மராக அவங்க வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து மெருகேற்றிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நீங்கள் ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா நிறைய யோகா, பிக் பாஸ் டாஸ்க்லாம் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கணும். ஸோ அந்த ஒரு உழைப்பெல்லாம் வந்து அவங்க வந்து போட்டுட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவங்க செகண்ட் கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து வருது. ஸோ 2. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷா குப்தா அவர்கள். ஸோ தர்ஷா குப்தா அப்படின்ற பேர் வந்து 4வது சீசன்லேருந்தே பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் வருமா வருமா வருவாங்க, சூப்பர்ப்பா. 4 மணி குரூப்னு ஒன்று இருக்கும். அதாவது ரம்யா பாண்டியன் அப்படின்ற அந்த ஒரு சரித்திரம் 4 மணி ஆனால் ஒரு போஸ்ட்டை போட்டு விட்டு எல்லா ரசிகர்களுடைய தூக்கத்தையும் வந்து கெடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வரிசையில் தர்ஷா குப்தா அவர்கள் நானும் தான் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு ஹைப் வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய பேர் இப்போ வந்து அடிபடுது அப்படிங்கிறது தான். ஸோ கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் ஸோ அவங்க வந்து செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து நாலாவது இவர் வந்து ஒரு விஜே. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஹேண்ட்பேக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நோண்டக்கூடிய ஒரு நபர் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்துருக்கோம் அவரை. ஸோ ஹேண்ட்பேக் ஓப்பனிங் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணிவிட்டு நிறைய ஃபன் கண்டென்ட்டு, ஒரு கவுண்டர் கொடுக்கறதுல வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா நிறைய ஹீரோயின்ஸ் வந்து வந்தால் கூட இங்கிலீஷில் அவங்க பேசும்போது அது புரியாத மாதிரி பே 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 அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிட்டு அதை சமாளித்து அப்படியே வந்து கொஞ்சம் வாக் த்ரூ பண்ணுறதெல்லாம் வந்து சான்ஸே கிடையாது. ஸோ அது அவர்கிட்ட வந்து ரொம்ப இயல்பாக வரும். ஸோ விஜே ஆஷிக் அவர்கள், ஸோ அவரும் வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட் அப்படின்றது. ஸோ இந்த 4 பேர் தான் இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம். மிச்சம்லாம் நம்ம ரூமர் லிஸ்ட்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறையா பேர் இருக்குது. அதில் அது போட்டால் வருது 30-40 பேர். சரியா? அதில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரியாஸ் கான், பபுலு பிருத்திவிராஜ், அது இது இதுன்னு சோனியா அகர்வால் அப்படி இப்படின்னு போகுது. சரியா? பட் இந்த 4 தான் கன்ஃபார்ம்டான லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருது. ஸோ கன்ஃபார்ம்டாக இவங்க தான்ப்பா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக கேட்டை வந்து திறந்து விட்டுட்டு அவங்கள வந்து பிக் பாஸ் வந்து கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ ஹோஸ்ட் முடிஞ்சிருச்சு, கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ப்ரொமோ ஷூட்டுக்கான டேட்டில் நான் வந்து சொல்லிட்டேன். ஓகேவா? ஸோ இதோட Bigg Boss 8 தமிழுக்கான நியூஸ் வந்து முடியுது. சரி, அடுத்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சீசன்லேருந்து Bigg Boss 8 Tamil வந்து கண்டிப்பாக விஜய் டிவி தான், அதில் இந்த மாற்றம் வந்து அடுத்த வருஷம் கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிறது தான். ஹோஸ்ட்டும் வந்து மாறலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அடுத்து பாலாஜி முருகதாஸ் அவர்கள் மற்றும் அர்ச்சனா அவர்களுடைய ரீசெண்டான ஒரு ஆக்டிவிட்டீஸை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும். ஸோ அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த பிக் பாஸ் முடிச்சுட்டு டிமாண்டி காலனி 2ன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணாங்க. படம் நல்லா இருந்துச்சு. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் வந்து நான் பார்த்தேன், ஓகே சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் ஒரு பழசை மறக்காமல் இருக்கிற ஒரு போஸ்ட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டுறதுக்கு ஒரு விஷயம். ஏன்னா ஒரு விஷயம் நீங்கள் சொல்லும் பொழுது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதை வித்ஹோல்டு பண்ணி நான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி இல்லாமல் எனக்கு பிக் பாஸில் இருக்க லவ் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கடுத்து தான் நீ சினிமா லவ் அப்படின்னு நம்ம ஓப்பனாக சொல்கிறதா இருக்கட்டும். ஏன் பிக் பாஸ்க்கு அப்புறம் கம்முன்னு போயிட்டீங்க? ஸோ 3 மாதம் கண்டென்ட்டை கொடுத்துருந்தீங்க, வேறு லெவலில் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, இல்லைங்க எனக்கு எல்லாரும் அட்வைஸ் பண்ணாங்க, கண்டென்ட் வந்து ரொம்ப ஷேட்டர் பண்ணாதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், ஏன்னா நெகட்டிவிட்டி நிறைய சரௌண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப நீங்கள் பேசுனீங்கன்னா நிறைய அன்வான்டாக வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பேசாதீங்க, எல்லாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு இது இருக்குது, ஒரு லைஃப் இருக்குது, ஸோ அவங்க அதை பார்த்துக்கிட்டோம். அதனால் நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க, அதனால் நான் வந்து கம்முன்னு இருந்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ that's good. அது வந்து நல்ல ஒரு விஷயம் தான், அது வந்து நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் தான் அப்படிங்கிறது தான். மற்றபடி வேறு ஏதாவது கான்ட்ரவர்சியாக வந்து இருந்தது அப்படின்னா ஒருத்தன் மட்டும் கேட்டிருந்தான், நீங்கள் ஏன் வந்து ஓவராக பிக் பாஸ் அப்போ நான் உங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருந்தேன், வெளியே வந்து எதுவும் பண்ணலங்கிறப்ப, ஏன்டா நீ வந்து சப்போர்ட் பண்ணால் நான் என்னடா பண்ணுறது, என்ன நான் லைஃப் என் லைஃப் வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ மூடிட்டு வேலையை பாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. அது கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். ஏன்னா ஒரு பயங்கரமான ஒரு கப்பெல்லாம் வின் பண்ணிட்டு டக்குன்னு வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸை போட்டு ஒருத்தனை வந்து அடிக்கிறதுனா அவன் வந்து இத்தனை ரசிகன்னு சொல்லி சர்க்காஸ்டிக்காக தான் கலாய்க்கலாம், சரியா? ஸோ அப்படி இருக்கிறப்ப எல்லாம் அப்படி தான் சரிங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியும் முடிச்சு விட்டுருணும். அதை விட்டுட்டு ஏழை பற்றி நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறது கொஞ்சம் அது ஒன்று தான் ரூடாக இருந்தது. அப்புறம் பாலாஜி முருகதாஸ், எப்பா என்னப்பா நீ ஒன்று நடி இல்லாட்டி சும்மாரு அப்படின்ற மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா நெப்பட்டிசம் எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம இவர் மட்டும்தான் வந்து நெப்பட்டிசம் இல்லாமல் உள்ளே வர மாதிரி எல்லாம் நெப்பட்டிசமில் இருக்கிற மாதிரியும், ஏண்டா அவன் அவன் ட்ரை பண்ணி உள்ளே வந்து கஷ்டப்பட்டு வெளியேறி இப்போ வந்து விஜய் சேதுபதிலாம் நெப்பட்டிசம் கிடையாது, வந்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. கஷ்டப்படுறவனு வந்து வின் பண்ணிட்டு தான் இருக்கான். அப்படிங்கிறப்ப இது வந்து மேஜராக ஒரு லக் ஃபேக்டர் தான். ஏன் சாந்தனுலாம் வந்து இதுதான் பாக்கியராஜ் பையன், அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் சிபிராஜ் சொல்லலாம். இப்போ சிபிராஜ் ஸ்கோர் பண்ணுறோம், சத்யராஜ் தான் வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காரு அதிகமாக. நெப்பட்டிசம் எப்படி சொல்லுவேன்? அதாவது ஒரு விஷயம் வந்து யாராக இருந்தாலும் சரி, மக்கள் ரசிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டாம், நீ ஒரு கலைஞன், அதை விட்டுட்டு புலம்பாமல் ஒன்று மூடிட்டு வேலையை பாரு, இல்லை கம்முன்னு கடை அப்படின்ற மாதிரி தான் வந்து கண்டிப்பாக பாலாஜி முருகதாஸ் நம்ம சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.